தத் சத். ஆனந்தமாக வாழ்வோம். சாட்சி ஈசனே சரணம்.
இப்ப அங்க செஞ்சது
ஓம் தத் சத்.
தண்ணி எங்க இருந்து தண்ணி அப்புறம் ராகி தண்ணி
ஸ்ரீ இவர் முத்துராஜ் ஐயாங்க.
சாப்பாடு நைட்டு தானே செய்யறது, விடிய காலை தானே.
இவர் சுருளிசாமியுடைய சீடர்.
நாங்கள் அமாவாசைக்கு
ஐயா அவருடைய சாமியினுடைய அனுபவத்தை பகிர்ந்துக்குவார். ஓம் தத் சத். ஆனந்தமாக வாழ்வோம். சாட்சி ஈசனே சரணம். ஓம் தத் சத். நன்றி.
வணக்கம் எல்லாருக்கும். வணக்கம் பகவானே. உங்களுடைய ஆசியும் அன்பும் எப்பொழுதும் இருக்கணும். என்னோடய பேர் முத்துராஜா. எனக்கு இங்கே பக்கத்தில் இது ஐவர்மலை, பாப்பம்பட்டி, பழனி டு கொழுமம் போகிற வழியில் இருக்கக்கூடிய பாப்பம்பட்டிக்கு அருகில் இருக்கக்கூடிய ஐவர்மலை. பஞ்சபாண்டவர்கள் ஒரு காலத்தில் இங்கே வாழ்ந்ததாக கூறப்படுகிறது. இந்த ஐவர்மலையில் வந்து எத்தனையோ துறவிகளும் மகான்களும் வாழ்ந்திருக்கிறாங்க. என்னோடய வாழ்நாளில்
அதுக்கு மேலே ஆகிற மாதிரி
எனது துறவிகளையும் மகான்களை சந்திப்பில் வந்து மிக நெருக்கமானவர்கள் வந்து சுருளி என்ற சச்சிதானந்த சுவாமிகளும் பிரம்மானந்த சரஸ்வதிகளும் மிக நெருக்கமான மகான்கள்.
சாப்பாடு சரி. ம் ம்.
ஒரு உண்மையான துறவிகள் மிக அருகில் வாழ்ந்த ஒரு பாக்கியம் எனக்கு இந்த பகுதியில் இந்த ஐவர்மலையில் எனக்கு கிடச்சிது.
ரெடி பண்ணுறதுக்கு ஒன்றும் இல்லை. எல்லாமே 4 மணிக்கு ரெடி இருந்து வந்து ஆமாம்மா. அப்புறம்
எனக்கு பக்கத்தில் சொந்த ஊர் கரடிக்குப்பம்.
இதெல்லாம் பண்ணுவீங்கல்ல, அப்போ தட்டில் வச்சு தேங்காய் உடச்சி
இவர்கள் மூலமாக நிறையா விஷயங்களை நான் பெற்றிருக்கிறேன், புரிந்து கொண்டிருக்கிறேன்.
இப்படி வச்சுருவீங்க. அந்த இதெல்லாம் வாங்கிட்டு வந்து இங்கே வச்சுருவீங்கள தட்டோட. அந்த மணி அடிக்கிறத அப்படியே எடுத்து சாமிக்கு வச்சு பூஜை பண்ணி அப்புறம் அந்த சீர் செய்கிற
அந்த இறை என்னும் சில விஷயங்களை எனக்குள்ளே உணர்றதுக்கு நிறையா வாய்ப்புகளை இவங்க வழங்கியிருக்கிறாங்க. அதில் சுருளிசாமி மிக ஒரு அற்புதமான மனிதர்.
அவர் சீர் செஞ்சால் அந்த ஐயர் வருவார், கூப்பிடுவார்.
அவர் வாழ்ந்த காலத்தில் இங்கே வந்து ஒரு 48 நாள் என்னால் தீபம் போட்டு இங்கே ஆஞ்சநேயர் குகையில் மேலே மலையில், அதாவது அருள்நீ உண்மை மலைன்னு பக்கத்தில் ஒரு மலை இருக்குது, அந்த மலையிலையும் தீபம் போட்டு இங்கே ஒரு 48 நாள் எனக்கு விரதம் இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்தாரு சச்சிதானந்த சுவாமிகள்.
தம்பி கட்டிக்குவார். கட்டி முடிச்சதுக்கப்புறம் வழி ஏதாவது விழுவுறாருன்னு முடிச்சதுக்கப்புறம் அந்த அவங்க வேலை முடிஞ்சுது. தேங்காய் அந்த மாதிரி வச்சுங்க, ஒரு பழம் வச்சு அந்த வந்து நம்ம வேற வாங்கினா வாங்கி அதை வச்சுக்கணும்.
அவர் கூட இருந்து அந்த விரதத்தை முடிச்சுட்டு ஒரு ஆண்டுகள் வந்து நான் இங்கிருந்து சனிக்கிழமை சனிக்கிழமை இந்த இடத்துல வந்து
சாமி அதை எடுத்து நான் கொடுத்துருவேன். அந்த
அன்னதானத்துக்கு ரெடி பண்ணி ஒரு 25 பொட்டணம் போட்டு நம்ம பங்கார் சுவாமிகள், சுருளி சாமிகள் இவர்களுடைய உதவியால் நம்ம பழனி அடிவாரத்தில் போய் நிறையா மனநலம் பாதிக்கப்பட்டவர்களுக்கு வந்து நம்ம உணவு வழங்கியிருக்கிறோம்.
கொடுத்தீங்கன்னா நீங்கள் வாங்கி பெரிய இங்கே வச்சு ஏன்னா ஒவ்வொரு செய்வீங்க.
இதுக்கெல்லாம் காரணமாக ஒரு ஊக்க பலமாக இருந்தவர் வந்து சுருளிசாமி அவர்கள் தான்.
அதனால
அவர் சுருளிலிருந்து இங்கே வந்து இந்த பகுதியில் நீண்ட காலம் வாழ்ந்தார்.
எல்லாம் இருந்ததுன்னா
அவருடைய 13வது குரு பூஜை இன்று அந்த குரு பூஜைக்கு பல அன்பர்கள் வந்து கலந்து கொண்டதுக்கு மிக மகிழ்ச்சி. இவர்களெல்லாம் வந்து உண்மையிலேயே நீங்கள் எல்லாம் வந்து உண்மையிலேயே வந்து பாக்கியம் பெற்றவர்கள் என்று தான் சொல்ல வேண்டும். என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, இந்த இடத்துல யாருமே ஒரு சிலர் தான் சுருளிசாமி குரு பூஜைக்கு வந்திருப்பாங்க. மற்றவர்கள்லாம் யாரும் திட்டம் போட்டு வரல. ஏதோ ஒரு எதர்ச்சியாக வந்து கலந்துக்கிட்டு இந்த ஒரு அற்புதமான ஒரு நிகழ்ச்சியில் கலந்துருக்கிறீங்க. அவருடைய ஆசியும் அருளும் அன்பும் எப்பொழுதும் நமக்கு இருக்கும் என்று கேட்டுக்கொண்டு இந்த வாய்ப்புக்கு வாய்ப்பளித்த தண்டபாணி அவர்களுக்கும் அவர் வந்து இது பங்கெடுத்து நிறையா விஷயங்களை அவர் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்காரு. நேற்றே அவங்க வந்து இங்கே உட்காந்து அந்த சமாதியெல்லாம் க்ளீன் பண்ணி அதையெல்லாம் ஒரு தூய்மை பண்ணி இன்றைக்கி காலையில் உணவு செய்து காலையில் பூஜையெல்லாம் செய்து மிகச்சிறப்பாக பண்ணிகிட்ருக்குறாங்க. அதில் நானும் கலந்து கொண்டதில் மிக மகிழ்ச்சி. வெள்ளத்துறை அவர்களுக்கும் மற்றும் இங்கே இருந்த பூசாரி அவர்களுக்கும் இதில் மிகச்சிறப்பாக பணி எடுத்துக்கிட்டு செய்த மீனாட்சி அவர்களுக்கும் என்னுடைய நன்றிகளும் வாழ்த்துக்களும். ஓம் சத் சத்.
ஓம் தத் சத். ஆனந்தமாக வாழ்வோம். சாட்சி ஈசனே சரணம். ஓம் தத் சத். நன்றி.